இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் செகண்ட் சாப்டர் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மைனஸ் ஏழு டிவைட் பை லெவன் மற்றும் டூ டிவைட் பை லெவன் என்ற எண்களுக்கிடையே எவையேனும் மூன்று விகிதமுறு எண்களை காண்க. நமக்கு பின்ன வடிவில் கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு பணம் வந்து பகுதி இங்கேயும் பதினொன்று இங்கேயும் பதினொன்று. ஸோ அடிமானம் ஒரே மாதிரி இருக்கும்போது நமக்கு இந்த இந்த இடைப்பட்ட நம்பருக்கு வந்து மூன்று விகிதமுறு எண் வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஒரு எண் கோடு வரைஞ்சிக்கலாமா? எண் கோடு வரைஞ்சாச்சு. இப்போ கீழே பதினொன்று இருக்குது. நமக்கு மைனஸ் ஏழுலேருந்து ரெண்டு வரைக்கும் கேட்டிருக்காங்களா? எண் கோடு என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்ட் ஜீரோ எடுப்போமா? சென்டர் பாயிண்ட் ஜீரோ, இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு வரைக்கும் எடுப்போம். இந்த பக்கம் பாருங்கள், மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஏழு வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? மைனஸ் ஏழு வரைக்கும் போடணும். மைனஸ் ஆறு மைனஸ் ஏழு. இப்போ நம்மளை என்ன கேட்டிருக்காங்க, மைனஸ் ஏழுலேருந்து ப்ளஸ் ரெண்டு வரைக்கும் இந்த நம்பருக்கு இடைப்பட்ட விகிதமுறு எண்கள் கேட்டிருக்காங்களா? மைனஸ் ரெண்டுக்கும் மைனஸ் ஏழுக்கும் இடையில பாருங்கள், மைனஸ் ஆறு மைனஸ் அஞ்சு மைனஸ் நாலு மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று. நமக்கு நிறைய நம்பர்ஸ் இருக்குது. நம்மள மூணு தான் கேட்டிருக்காங்க. அப்போது the four தேவையான விகிதமுறு எண்கள் எடுத்து எழுதும் போது கண்டிப்பாக கீழே பதினொன்று ஆட் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா நமக்கு கொஷினில் பதினொன்று கொடுத்துருக்காங்களா டிவைட் பையில். அப்போது பதினொன்று கொடுத்து நீங்கள் இதில் ஏதாவது மூணு நம்பர் எடுத்து நீங்கள் எழுதிட்டாலும் சரி, இல்லை புக்கில் கீ ஆன்சர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா இப்போ ஃபஸ்ட்டு அடுத்து எனக்கு மைனஸ் ஏழுக்கு முன்னே மைனஸ் ஆறு இருக்கா, மைனஸ் ஆறு டிவைட் பை பதினொன்று போடணும். அடுத்து மைனஸ் அஞ்சு இருக்கா, மைனஸ் அஞ்சு பை பதினொன்று. அடுத்து மைனஸ் நாலா, மைனஸ் நாலு பை பதினொன்று. அடுத்து மைனஸ் மூணு மைனஸ் மூணு பை பதினொன்று. அடுத்து மைனஸ் ரெண்டு பை பதினொன்று. அடுத்து மைனஸ் ஒன்று பை பதினொன்று. அடுத்து ஜீரோ பை பதினொன்று. அடுத்து ஒன்று பை பதினொன்று. இந்த மாதிரி எல்லா நம்பரையும் புக்கில் கொடுத்துருக்க கீ ஆன்சர் படி எடுத்து எழுதிட்டாலும் சரி, இல்லை எதனா மூணு மட்டும் நீங்கள் எடுத்து எழுதிட்டாலும் சரிதான், சரிங்களா?